அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுக்கு இன்றைய தினம் நினைவு தினம் கொண்டாடப்பட்டுள்ளது. அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நெற்கட்டுச்சேவல் அருகே உள்ள பச்சேரி கிராமத்தில் மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய நினைவு தினம் இன்றைய தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த விழாவில் பல தலைவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களும் மக்களும் அந்த பச்சேரி கிராம மக்களும் வெகு சிறப்பாக கொண்டாடி இருக்கிறாங்க. ஆனால் அங்கே வெறும் இரண்டே இரண்டு மணி நேரம் தான் கொடுத்துருக்குறாங்க அனுமதி. அந்த 2 மணி நேரம் என்பது போதாத காலமாகிவிட்டது. அதாவது விழாவை சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு சூழல் இல்லாமல் போய்விட்டது. அது நீதிமன்றத்தினுடைய உத்தரவாக அது கொடுத்துருக்குறாங்க. அதை காவல்துறை அதிகாரிகள் அதை கடைப்பிடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு நாட்டிற்காக, ஒரு சுதந்திரத்திற்காக, இந்த மக்களுக்காக பாடுபட்ட தியாக செம்மல்களை நம்ம வெகு சிறப்பாக அவர்களை நினைவூட்டும் விதமாக அந்த நினைவு தினத்தை நம்ம அதை கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கின்றது, பார்க்கப்படக்கூடிய விஷயமா இருக்கின்றது. ஆனால் அந்த விழாவை கூட சிறப்பாக கொண்டாட முடியாத அளவிற்கும் அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்கும் பல கிராமங்களிலிருந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அங்கே வருகை தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பொழுது வெறும் 2 மணி நேரம் மட்டும் அனுமதி கொடுத்து எண்ணற்ற தலைவர்கள் சமூக தலைவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் அந்த பச்சேரி கிராமத்தில் அமைந்துள்ள மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய சிலைக்கு மரியாதை செய்ய முடியாத ஒரு சூழல் அவல நிலை தான் உருவாக்கி இருக்கின்றது. அரசுகள் எவ்வளோ இந்த நாட்டிற்காக பாடுபட்ட, விடுதலைக்காக பாடுபட்ட தியாக செம்மல்களுக்கு 2 மணி நேரம் வரைக்கும் அனுமதி கொடுப்பாங்க காலையிலிருந்து. ஆனால் இந்த மாவீரர் வெண்ணிக்காலாடி அவர்களுடைய அந்த நினைவு தினத்திற்கு வெறும் 2 மணி நேரம் தான் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இதனை கருத்தில் கொண்டு அந்த பச்சேரி கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் இதை முறையாக அரசு சார்பாக முறையிட்டு இதை நேரத்தை அதிகப்படுத்தி மக்கள் வெளியூர்களிலிருந்து அவருக்கு நினைவஞ்சலி செலுத்துவதற்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்வதற்கான ஒரு சூழலை வழிவகுத்து கொடுப்பதற்கான ஒரு சூழலை அந்த பச்சேரி கிராம மக்கள் கையில் எடுக்கப்பட வேண்டும். இது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு ஏமாற்றமான ஒரு சூழலாக இருக்குது. ஆகவே தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் அந்த பச்சேரி கிராமத்து மக்கள் சார்பாகவும் இதை அரசுக்கு தெரிவிக்கும் விதமாகவும் இந்த பதிவு மூலமாக அரசுகளுக்கு கொடுக்கப்படுகின்றது. இதை இந்த நேரத்தை அதிகப்படுத்தி மக்கள் வெளியூர்களிலிருந்து வர்றவர்களும் அந்த கிராமத்து மக்களும் வந்து வெகு சிறப்பாக இந்த நினைவு தினத்தை, இந்த விழாவை கொண்டாடுவதற்கான ஒரு சூழலை வழிவகுத்து கொடுக்கப்பட வேண்டும் என்பதை அந்த பச்சேரி கிராமத்தில் உள்ள மக்களும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் அரசுகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.